வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold சேவிங் பிளான் தாங்க. அதாவது 20 கிராம் தங்கம் நம்ம எப்படி சேமிக்கலான்றதான் பார்க்க போகிறோம். தங்கம் விலை ஏறிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து தங்கத்தோட பயன்பாடு அதிகமாக இருக்குது. அதாவது நிறைய பேர் கல்யாணம் வச்சுக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா தங்கத்தை வந்து ஒரு investment டாக பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேவிங்ஸில் ஒரு 30 to 40% கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சர் நமக்கு நல்லாவே இருக்கும். ஸோ தங்கத்தில் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இப்போது நம்ம இதில் 20 கிராம் தங்கம் எப்படி சேமிக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எவ்வளோ பணம் சேமிக்கணும், கிராமாக சேமித்தோன்னா நம்ம எவ்வளோ சேமித்து வைக்கணும், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் இருக்குது. savings சேலஞ்சஸ், பிளான்ஸ், டிப்ஸ், அதே மாதிரி gold saving plans, chit schemes பற்றின டீட்டெயில், கோல்டு லோன் பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோஸ், போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க saving ஸ்கீம்ஸ் பற்றின detail and public sector and private sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கும் தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold சேவிங் பிளான் தான். இந்த 2025 நீங்கள் இந்த ஒரு வருஷத்தில் ஒரு 20 கிராம் தங்கம் மாதிரி எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அண்டு கோல்டோட ரேட் ஏறிட்டே இருக்குது. எல்லாருமே, அதாவது ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்லாம் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட குறைஞ்சது ஒரு 200 கிராம் தங்கமாவது, முன்னாடியெல்லாம் 400 கிராம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போது விலைலாம் ரொம்ப ஏறினதுனால அட்லீஸ்ட் 200 கிராம் அது தங்கம் வந்து சேர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. ஸோ நம்மளோட சேவிங்ஸில் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தில் வந்து ஒரு பார்ட் சேவ் பண்ணிகிட்டே வரலாம். அண்டு 200 கிராம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா இனிஷியலாக ரொம்ப பெருசாக இருக்கும். அண்டு நிறைய பேர் வந்து அவ்வளோ சேமிக்க முடியாது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஸோ இனிஷியலாக 20 கிராம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு வருஷத்தில் 20 கிராம் சேமிக்கிறத நம்ம வந்து ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னாலே அடுத்தடுத்து நம்ம ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தங்கம் வந்து ஒரு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தங்கத்தில் வந்து savings வந்து பண்ணிகிட்டே வருவோம். ஏன்னா நம்ம வந்து பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்களா இருந்தால் நகை போடுறது வந்து ஒரு சம்பிரதாயமாக மாறிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் தங்கத்தை வந்து ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்து சேமிச்சுட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு 20 கிராம் அப்படின்னு நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சேமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்டு நீங்கள் சேமிக்கிற தங்கம் வந்து ஒன்று நகையாக இருக்கலாம், இல்லைன்னா காயினாக இருக்கலாம். உங்களோட நீடை பொறுத்து இருக்குது. நிறைய பேர் வந்து தங்கம் வந்து நகையாக சேமிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதாவது நகையாக போட்டுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு அவசரம் ஆபத்து அப்படிங்கிறப்ப நகையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடகு வச்சு பணமும் வந்து எடுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அடகு வச்சு அது மூலியமாகவே அதிக தங்கம் சேமிக்கிறது எப்படின்றது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தங்கம் வந்து நகையாக இருந்துச்சுன்னா நமக்கு மல்டி பர்பஸில் யூஸ் ஆகும். அதே மாதிரி கோல்டு காயின், எனக்கு வந்து கோல்டு போட்டுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெண் குழந்தைங்க இல்லை, எனக்கு வந்து ஒரு investment பர்பஸ்க்காக தான் நான் வந்து சேமிக்கிறேன்றவங்க கோல்டை வந்து காயினாக வாங்கி சேமிக்கலாம். அண்ட் இது இல்லாமல் நமக்கு பேப்பர் கோல்டாக நிறைய இருக்குது. சோவரின் கோல்டு பாண்ட் இருந்தது, பட் அது இப்போ வந்து புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை கவர்மெண்ட் வந்து. அண்ட் அதே மாதிரி ETFO இல்லை கோல்டு பீஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிசிக்கல் கோல்டாக இருக்காது. ஸோ எனக்கு அது மாதிரிலாம் சேமிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க, எனக்கு ஃபிசிக்கல் கோல்டாக தான் வேணுன்றவங்க இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது பெஸ்ட்டோ சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நகை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகையாக வாங்குறீங்க அப்படின்னாலும் அதில் நம்ம எப்படி லாபமாக வாங்குறதுன்றதை பார்க்கணும். ஏன்னா நகைக்கு வந்து வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும் கோல்டு காயினை விட. அப்போது நம்ம அதுக்கு எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டு போட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த வேஸ்டேஜ் இல்லாமலே வாங்கிக்க முடியும். ஸோ நகையாக நம்ம வாங்குறப்ப நமக்கு அதில் லாபம் இருக்கும். ஃப்யூச்சரில் நம்ம அதை விற்றாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நமக்கு பெருசாக லாஸ் வராது. அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் நமக்கு வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி இது வந்து கோல்டு சிட்டு போட்டு நீங்கள் நகையாக வாங்குறீங்கன்னா கோல்டு சிட்டு போட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு இந்த அடகு வைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறதுக்கு கோல்டு சிட்டாக போட்டு வாங்கலாம். நமக்கு தங்கத்தில் வரவு வைக்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் அப்பத்திய தங்கத்துக்கு வந்து நமக்கு கிராமாக அக்குமுலேட் ஆகிட்டே வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடைகளில் போனஸ் இருக்குது. அண்ட் ஒரு சில கடைகளில் கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸும் வந்து நமக்கு நகைச்சீட்டு போடுறதுனால கிடைக்கிது. ஸோ தங்கமாக வாங்குற நகையாக வாங்குறவங்க கோல்டு சீட் போட்டுக்கோங்க. கோல்டு காயினாக வாங்குறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஜிகோல்டு ஆப் மூலயமா நீங்கள் வாங்கலாம். டிஜிகோல்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போத்தி ஸ்வர்ண மஹால் இருக்குது, தங்கமயில் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கையில் இருக்கிற காசில் நம்ம வந்து தங்கத்தை சேமிக்கணும். ஒவ்வொரு மாதிரியும் நம்ம வந்து கடைக்கு போக முடியாது, சின்ன சின்னதாக கிராமில் நம்ம வாங்குறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க டிஜிகோல்டில் போட்டுகிட்டே வந்து கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். இதில் நமக்கு வந்து போனஸ் மாதிரி கொடுப்பாங்க, பெனிஃபிட்ஸ், அதாவது ஒரு 5% 7%ன்னு நம்ம கட்டுற மந்த்ஸை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காயின் வாங்குறவங்க உங்ககிட்ட அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படின்றப்ப நீங்கள் போய் கடையில் கொடுத்து கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். அதுவுமே வந்து ஆஃபர்ஸ் போடுறப்ப வாங்கினீங்கன்னா நமக்கு அதுலேயுமே வேஸ்டேஜ் இல்லாமலே கோல்டு காயின் வாங்கிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது அக்ஷய திருதியை வருது, அந்த டைமில் வாங்கிக்கலாம். New year offer, Deepavali and இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணோன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை வாங்குறப்ப நம்ம இந்த வேஸ்டேஜ்லாம் இல்லாமல் வாங்கினோன்னா நமக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்கும். அண்ட் இப்போ இந்த மெத்தடில் நம்ம வந்து சேவ் பண்ணணும். பட் நம்ம கோல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 20 கிராம் தங்கம் நம்ம வந்து சேமிக்கணும். ஸோ 20 கிராம் தங்கம் நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்றப்ப நமக்கான டைம் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். ஸோ ஒரு வருஷத்தில் 20 கிராம் நம்ம சேமிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ பணம் எடுத்து வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நமக்கு கோல்டோட ரேட் என்னன்னு தெரியணும். ஸோ இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 25 பிப்ரவரி 2025. இன்றைக்கி ஒரு கிராம், அதாவது 22 கேரட் 916 கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமு 8,075 ரூபா விற்கிது. ஸோ டெய்லி விலை வந்து ஏறிட்டே தான் இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 8,055 ரூபா இருந்தது. இன்றைக்கி 20 ரூபா அதிகமாகி 8,075 ரூபா இருக்குது. ஸோ இது வெறும் தங்கத்துக்கான விலை மட்டும்தான். இது கூட நம்ம நகையாக வாங்கினாலும் காயினாக வாங்கினாலும் வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு கிராம் தங்கத்தை வாங்க முடியும். அண்ட் இப்போது இன்றைக்கி ரேட்டுக்கு 8,075 ரூபா ஒரு கிராம் இருக்குது. பட் நம்ம வந்து டார்கெட் வந்து 1 இயர் டைம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக தங்கத்தோட விலை ஏறதான் செய்யும். அப்படி ஏறுறப்ப நம்ம ஒரு வருஷம் முடிவில் நம்ம அந்த 20 கிராமை ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் சேமிக்கணும் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ 8,000 ரூபா கிட்டே இருக்குன்னா நான் ஒரு 1,000 ரூபா அதிகமாகும் அப்படின்ற ஒரு இதில் வந்து கால்குலேஷனில் 9,000 அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ ஒரு கிராம் வந்து 9,000 இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இப்போத்துலேருந்தே சேமிக்க ஆரம்பிக்கணும். அப்போது ஒரு கிராம்னா நமக்கு 20 கிராம் தான் நம்மளோட டார்கெட் இல்லையா? ஸோ 20 கிராம் வாங்குறதுக்கு நமக்கு 1,80,000 ரூபாய் தேவை. பணமாக நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா 1,80,000 ரூபாய் நீங்கள் ஒரு வருஷத்தில் சேமிக்கணும். அண்ட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு டைம் பீரியட் ஒரு வருஷம், அதாவது 12 மாதம். நீங்கள் நகைச்சீட்டு போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை வந்து போட்டுக்கலாம். ஸோ நமக்கு மொத்தமாக 1,80,000 வேணும்னா மந்த்லி வந்து நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். ஸோ 15,000 ரூபா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 12 மாதம் அது மாதிரி எடுத்து வைக்கிறப்ப நம்ம ஈஸியாக வந்து 20 கிராம் தங்கத்தை வாங்க முடியும். அதையே நீங்கள் டெய்லி சேவிங்ஸாக பண்ணுறீங்க, ஒரு மாதம் 15,000 வந்து டெய்லி சேவிங்ஸாக பண்ணால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 500 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கனாலே இந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும். அண்ட் இதில் வந்து அமௌண்ட்டாக நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபா எடுத்து வைக்கணும், ஒரு நாளைக்குன்னு எடுத்து வச்சிங்கன்னா 500 ரூபான்னு. எனக்கு கிராமில் எவ்வளோ ஒரு மாதத்துக்கு நான் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம எவ்வளோனா மொத்தமாக 20 கிராமு. ஸோ 12 மாதத்தில் சேமிக்கிறப்போ ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.666 கிராம் நம்ம வந்து சேமிச்சோம்னா தான் ஒரு வருஷத்தில் 20 கிராம் தங்கத்தை சேமிக்க முடியும். ஸோ நீங்கள் மந்த்லி இந்த கிராம் வந்து நீங்கள் வாங்கிட்டே வரணும். நீங்கள் கோல்டு காயினாக வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒவ்வொரு மாதத்தில் நீங்கள் வாங்குறீங்கன்னா மந்த்லி நம்ம இந்த கிராம் வந்து அச்சீவ் பண்ணோன்னா தான் ஒரு வருஷத்தில் 20 கிராம் வாங்க முடியும். ஸோ மந்த்லி அதே மாதிரி நீங்கள் ஒரு வருஷம் வாங்குனீங்கன்னா 20 கிராம் நகையை நம்ம தங்கமாக காயினாவோ நகையாவோ வாங்க முடியும். அண்ட் இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா 10 வருஷத்தில் 200 கிராம் தங்கத்தை ஈஸியாக வாங்க முடியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே அதை கண்டினியூ பண்ணுறப்ப நம்மளோட கோலை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். 200 கிராம் அப்படிங்கிற டார்கெட்டை 10 வருஷத்தில் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இப்போ இந்த ஒரு வருஷத்துக்காக நான் 20 கிராம் ஏன் போட்டிருக்கேன்னா கோல்டோட ரேட் ஏறிட்டே இருக்குது. ஸோ இதே வந்து நம்ம 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு போட்டிருக்கோம். இந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம 9,000 ரூபான்னு. அடுத்த வருஷம் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் அப்போ எப்படி இருக்குது, நீங்கள் புதுசாக சிட்டு அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கோல்டோட ரேட்டை பொறுத்து நம்ம ஒரு மாதத்துக்கு 1.666 கிராம்ஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் 1 இயருக்கு நீங்கள் சேமிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கோல்டு ரேட்டை பொறுத்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். பட் நம்மளோட கோல் வந்து வருஷத்துக்கு 20 கிராம் அப்படின்னு இருக்கணும். 20 கிராம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரேட் மேபி இன்னும் அதிகமாக போகுது அப்படிங்கிறப்போ ஒரு 18 கிராம் 19 கிராம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஓரளவுக்காவது தங்கத்தை வந்து சேமிச்சுட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி 200 கிராம் சேமிச்சிங்கன்னா 10 வருஷத்தில் 25 சவரன் ஈஸியாக உங்களால் சேவ் பண்ண முடியும். உங்களோட ஃப்யூச்சர் கோல்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கோல்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அண்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.